வா வா, எல்லாரும் வா. இங்க வாம்மா. இப்படி வா, இப்படி வா. ஆதாயத்தை வா. இங்க வாம்மா, நீ அங்கே உட்காரு. ஆ, இப்படி வா. ஓகே சிஸ்டர், இப்படி வாங்க, முன்னாடி வாங்க. அவங்க பாருங்க, இப்படி வாங்க, என் பக்கத்தில் வாங்க, இங்கே வாங்க.
அம்மா வாங்க.
இப்படி வாங்க, இன்னும் வாங்க. ஆ, கரெக்டாக இருக்கும். ஆ, கொஞ்ச நேரம் க்ளியர் பண்ணிடலாம். அங்கே பாரு, அங்கே நில்லு. ஆ, எல்லாம் தெரியும். ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாளையில நான் பசியாக இருந்தேன் அந்த திட்டத்தின் கீழே நம்முடைய திருமலை பங்கில் இருக்கிற முதியவர்களுக்கு நம்முடைய உணவை நம்முடைய சகோதரி ஏர்னஸ்ட் சிஸ்டர் உடைய குடும்பத்தில் இருக்கின்றவங்க இறந்தவர்களுக்காக எல்லாருக்காக வேண்டிக்கிட்டு நல்ல மனசோடு இந்த உணவை நமக்கு சமைத்து கொடுத்திருக்கிறார்கள், காணிக்கையாக கொடுத்திருக்கிறாங்க. அருட்சகோதரியுடைய உடல் ஆன்ம சுகத்திற்காகவும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற உடைய குறிப்பாக உங்களுடைய அப்பா, உங்களுடைய அம்மா, குடும்பத்தில் இருந்த ஒவ்வொருவரையும் நன்றியோடு நினைத்து பார்த்து நாம் இந்த அருட்சகோதரிக்காக ஜெபிப்போம். இந்த உணவை சமைத்து கொடுத்த நம்முடைய அனிதா அவங்க தான் ஒரே ஆளை இவ்வளோ சாப்பாடு குழம்பு எல்லாம் காலையிலேருந்து செஞ்சு நம்மளுக்கு கொடுத்துக்கிறாங்க. எனவே அவர்களையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க, நம் ஒவ்வொருவரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க அந்த நேரத்தில் ஜெபிப்போம். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நான் பசியா இருந்தேன், நீர் எனக்கு உணவு கொடுத்தீர், என் வலப்புறத்தில் வா என்று சொல்லி இந்த நேரத்தில் எங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறீர். இதோ அந்த உணவையும் இந்த உணவை காணிக்கையாக கொடுத்த அருட்சகோதரி ஏர்னஸ்டி அவர்களையும், இந்த உணவை சமைத்த அனிதா அவர்களையும், இந்த உணவை உட்கொள்ள இருக்கின்ற ஒவ்வொரு பெற்றோர்களையும் பெரியோர்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. ஏழைகளை, அனாதைகளை, கைவிடப்பட்டவர்களை நேசிக்கும் இறைவா, இந்த உணவை உண்பதன் வழியாக இவை எங்களுக்கு மருந்தாக நல் உணவாக மாற்றுவீராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் இந்த உணவையும் உங்களையும் ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக. ஆமென். எல்லாருக்கும் தோஸ்திரம், எல்லாருக்கும் தோஸ்திரம்.